ஏன்டி பார்க்குற அவனை, உன் மூஞ்சி மேலே குத்துவோம் போடி, பார்க்காதடி பார்க்காதடின்னா கூட பார்த்துன்னு தான் நிற்பா. அது மாதிரி கொஞ்சம் பார்த்தீங்களா, அடிக்கிறா பாருங்க, அடிக்கிறா பாருங்க, அவள் அடிக்கிறா பாருங்க, அடிக்கிறா. அவள் சாப்பிடும்போது மட்டும் எதுவும் சொல்லக்கூடாது அவளுக்கு. அது மாதிரி செய்வோம் நாங்கள், கொஞ்சுவோம். நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடுலேயே இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், எடுத்துன்னு போய் தட்டில் வச்சு அதை சாப்பிடும். ஆனால் ஒன்றுக்கு வைக்கிற சாப்பாடு இன்னொன்று பார்த்துச்சுன்னா அவங்களுக்குள்ளவே ஃபைட் வந்துடும், சண்டை வந்துடும்.
ம், ம்.
ஒருத்தர் ஒருத்தர் கடிச்சிக்கின்னு சாப்பிடவே மாட்டாங்க. பாருங்கள், எண்ணெயாக அடிக்கிறதுக்கு வருது அது. எங்கே அது இது பாருங்க, திரும்புது பாருங்க. அது திரும்பினாவே எங்களுக்கு பயம், அடிச்சிடும், காலில் எட்டி வச்சிடும். இதுதான்.
சாப்பிடும்போது மட்டும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் நம்ம.
ஆமாம், சாப்பிடும்போது உஷாராக இருக்கணும், பால் கறக்கும்போது உஷாராக இருக்கணும். ஆனால் லிகிலீராக அது வந்து குட்டி போட்டு மறாத நாள் இல்லை, தொடர்ந்து ஒரு வாரம் அது பக்கத்தில் போகவே முடியாது. நாங்கள் துரத்தும் எங்களுக்கு குட்டியை கிட்ட வச்சுக்கின்னு எங்களுக்கு துரத்தம், பிடிக்க விடாது. ரொம்ப கஷ்டம் அப்பெல்லாம். அவங்களே வந்து பக்கத்தில் நின்றுடுவாங்க.
ஆ.
நாங்கள் அதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போய் சாப்பிடுவோம். வீட்டு வெளியே சாப்பிட்டா எங்கள் பக்கத்தில் வந்து அதுவும் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிடும்.